Hello friends, welcome back to Easy Samayal. இப்போது நம்மளுக்கு மாங்காய் சீசன் அப்படின்றதுனால மாங்காய் யூஸ் பண்ணி மாங்காய் துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்னுட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு அதில் மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு மாங்காய்களை சிறு சிறு துண்டங்களாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி 4லேருந்து 5 பச்சை மிளகாய் இதை சேர்த்துட்டு நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து துருவி இருந்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்ததுனால முதல் தேங்காய் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாங்காயில் போட்டு அரைச்சி எடுத்துருக்குறோம். இதில் ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் இதை கிரைண்ட் பண்ணணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா சட்னி பதத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு துவையல் அப்படின்றதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம தாளித்து ஊற்றிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு, இது ரெண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை, சிவப்பு மிளகாய் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் துவையலை இந்த சட்டியில் சேர்த்துட்டு இது நல்லா 2 தடவை கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா இது ஒரு 2 நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். நீங்கள் இந்த துவையலை கலவை சாதம் அதே மாதிரி ரசம் சாதத்தோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாங்காய் கிடைக்கிற சீசனில் நாங்கள் பண்ணியிருக்கிற இதே ஸ்டைலில் மாங்காய் துவையலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.